தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் போராட்டத்தை முத்தமிழர் வேல்முருகன் தங்கைகளாகிய நாங்கள் கையிலே எடுத்திருக்கின்றோம். இன்று பார்த்தீர்களானால் படிக்கும் வயதில் பிள்ளைகள், அதாவது நீட்டு கட்டாயம் கொண்டு வந்துட்டாங்க. நீட்டு பாஸ் பண்ண வேண்டும் என்றால் ஒவ்வொரு வீட்டு பிள்ளைக்கும் செல்போன் வாங்கி கொடுக்க வேண்டுங்கிற ஒரு கட்டாய நிர்பந்தத்துக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் மாணவர்கள். அந்த அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய ஃபேமிலியாக இருந்தாலும் கூட அந்த பிள்ளை படிக்குதுன்னா செல்போன் வேணும் என்று அடம் பிடித்து தாய் தந்தை அண்டா குண்டா எதையாவது அடமான வைத்தாவது ஆண்ட்ராய்டு செல்போன்களை வாங்கி கொடுக்கிறார்கள் பிள்ளைகளுக்கு படிக்க சொல்லி. ஆனா எல்லாமே இன்னைக்கு ஆன்லைன்ல படிங்கன்னு கொண்டு வந்துட்டு அரசு, மத்திய அரசு, மாநில அரசோ இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வலைத்தளங்கள்ல ஆபாசமான வீடியோக்கள், யாரு வேணுமானாலும் பெண்கள் அரைக்குறை உடையோட ஆட்டாடி நடித்து காசு சம்பாதிக்கும் நோக்கத்தில் இந்த மாதிரி ஆபாச வீடியோக்களை வெளியிடுறீங்க. இது எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்கள் தட்டி கேட்டா அவரை பற்றி தமிழகத்திலே ஒரு சில கைவர்கள் தவறாக அவரை திட்டுகிறீர்கள், அவரை வலைதளங்களிலே பதிவிடுகிறீர்கள். எவ்வளவு மோசமான, இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எவ்வளவு மோசமான இளைஞர்களை சிதைக்கடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மத்திய அரசு மாநில அரசு என்ன செய்கிறது? அதை ஒரு ஒழுங்குபடுத்த வேண்டாமா?
இன்றைக்கு பிரபாகரனை பற்றி ஒரு பதிவிட்டால் உடனே அதை முடக்குறீங்க. மத்திய அரசு மாநில அரசும் இந்த காட்சியை போடக்கூடாது, அந்த காட்சியை போடக்கூடாது, ஒரு போரை, ஒரு வீரத்தை, வீர வீர இப்படி எல்லாம் வாழ்ந்தான் என்ற வரலாறை பதிவிட்டால் நீங்க வலைத்தளங்களை முடக்குறீங்க. ஆனா இன்னைக்கு படிக்கிற இளைஞர்கள் ஆன்லைன்ல தான் படிக்க வேண்டும் என்று அறிவித்துவிட்டு இன்னைக்கு அந்த பிள்ளைகள் செல்போனை இந்த பக்கம் தள்ள முடியவில்லை. அவ்வளவு ஆபாசமான கெட்ட வார்த்தைகள், அநாகரிகமான வார்த்தைகளை பேசி வலைதளங்களில் வெளியிட்டுக் கொண்டிருந்தா படிக்கிற இளைஞர்கள் எப்படி படிப்பார்கள்? அவருடைய எதிர்காலம் என்னவாகிறது? அதே போல வீட்டுல வந்து உட்கார்ந்து டிவி ஆன் பண்ணி போட்டா சின்னத்திரை என்ற ஒன்றை கொண்டு வந்து குடும்பத்துல இருக்கிற மாமியா மருமகளுக்குள்ள சண்டையை மூட்டி விடுற அளவுக்கு காட்சிகளை நிரப்புறீங்க. அந்த மாமியா மருமக உட்கார்ந்து 24 மணி நேரம் அந்த சீரியலை பார்க்கிற போது அவங்களோட ஆழ் மனதுல அந்த டிவி சீரியல் என்ன நடக்கிறதோ, மாமியாரை எப்படி பலி எடுக்கலாம், பழி வாங்கலாம், மருமகளை எப்படி புருஷனோட சேர விடாம பழி வாங்கலாம், பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி கள்ளக்காதல் கொண்டு பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டிட்டு ஓடலாம், இப்படி பல தவறான காட்சிகளை டிவி சீரியலாக கொண்டு வந்து சேர்க்கிறீர்கள்.
ஐயா ஐயா கொஞ்சம்
இதையெல்லாம் ஒற்றுமையாக வாழக்கூடிய குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் மேல வந்துருங்க.
இன்னைக்கு பிள்ளைகளுக்கும் ஒரு தாய் தந்தைக்கும் ஒரு அன்பு பாசம் என்ற அந்த பிணைப்பு இல்லாம போய் கொண்டிருக்கிறது. எங்க இன்னைக்கு இருக்கிறது? வீட்டுல காலேஜ் முடித்து விட்டு வீட்டுக்கு வந்தா செல்போன் எடுத்துட்டு பிள்ளை ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்குது, அப்பா ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. எங்க இன்னைக்கு கூட்டு குடும்பம்? கூட்டு குடும்பம் ஒரு பாச பிணைப்பு எங்க இருக்கிறது? இன்னைக்கு தமிழனோட பண்பாடு எங்க இருக்கிறது? உணவு உண்ணுகிற போது அந்த காலத்துல குடும்பத்துல அப்பா அம்மா பிள்ளைகள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்க குடும்பத்துல ஒரு நல்லது கெட்டதை பேசி அந்த இடத்துல இருந்து விலகி போய் உறங்க போவார்கள். ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கிறதால நாட்டுல இதெல்லாம் இந்த மத்திய அரசு மாநில அரசு சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த வலைதளங்களை முடக்க வேண்டும். தவறாக யார் பதிவிட்டாலும் கெட்ட வார்த்தைகளை பேசுவது அசிங்கமா.
என்னையா ஒதுக்கி விடுறீங்க?
பெண்கள்
ஆனா நீங்க அண்ணாட வாங்க, வீடியோ அடிக்குது.
மகளிர் மகளிர் ஆர்ப்பாட்டம்னா
ரைட்டு, நானும் துண்டு போட்டுக்கிறேன், அவதில் நின்றுக்கிறேன், என்ன ஒதுக்கி விடுறீங்களா?
எப்படி வேணா ட்ரெஸ்
அப்புறம் அப்படியே
இல்லனா அவங்கள தனியா கட் பண்ணி ஒரு வீடியோ கொடுத்தீங்க பாங்க கட்சி.
உட்காந்துட்டு ஆட வேண்டியது. அந்த மாதிரி நபர்கள் மீது
ஆனா அவங்க கேளு, ஆனா ஒரே நிமிஷம் இருண்ணா, அவங்க
தனியா அந்த பக்கம் ஓரமா போய் நிறுத்திக்க வேண்டியது தானே. இந்த இன்ன வரல நாங்க நின்றுட்டு
அவர்கள் காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அத சில ஆண்கள் உட்கார்ந்து அந்த செல்போனிலே முக்காவாசி நேரத்தை செல்போன் தான் கழிக்கிறாங்க.
அப்புறம் அந்த பொண்ணுங்களை தனியா கூப்பிட்டு போய் அந்தாண்ட இருக்கட்டும்பா, இருக்கட்டும்பா, நான் அந்த பொண்ணுங்களை கூப்பிட்டுக்கலாம்னா நின்றுட்டு இருந்தேன்.
இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கிறது நாடு? எங்களுடைய தமிழோட பண்பாடு சிதைக்கப்பட்டு இருக்கிறது.
ஓரம் தள்ளி போயிட்டு
எங்களுடைய விவசாயம், உழைப்பு, எங்களுடைய இளைஞர்கள் உழைப்பு இன்னைக்கு சிதைக்கப்பட்டிருக்கிறது.
எப்பா நானும் கட்சிக்காரன் ஒரு பாதி. வந்து நின்றுக்கிறோமா?
இன்னொரு பக்கம் சாராயத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க.
அவங்கள கொண்டு வந்தா நிறுத்தியா உள்ள வந்து பேசி போட்டா எடுக்கிறது.
சாராயம் இன்றைக்கு சந்து கடையில அங்கங்க சந்து சந்தா கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கிறீங்க.
ஒதுங்கினா நின்றுட்டு அவங்கள கொண்டு வந்து பிடிச்சி நின்றுட்டு இழுக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்.
காலையில எந்திரிச்சு இந்த சந்தில போனா படிக்கிற மாணவன் குடிக்கிறான் கஞ்சா.
நீ விலகி விடுங்க, அப்புறம் தள்ளி நில்லுண்ணா.
இப்படி கஞ்சா அப்படின்னு போதைப் பொருட்களை இளைஞர்கள் கையில கொடுத்து நிரப்பி விட்டால் எந்த மாணவன் ஒரு டாக்டர் ஆக முடியும்? எந்த மாணவன் ஒரு இன்ஜினியர் ஆக முடியும்? எந்த மாணவன் ஒரு கலெக்டர் ஆகி வர முடியும்? இன்னைக்கு மாணவர்கள் படிக்கக்கூடிய மனநிலை இல்லாமல் சிதைக்கடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சாராயமும் கஞ்சாவும் செல்போன் ஆபாசங்களும் டிவி சீரியல்களும் கூட்டு குடும்பத்தை சிதைக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தயவு செஞ்சு தமிழக அரசும் மத்திய அரசும் இனி வலைதளங்களிலே இந்த மாதிரி காட்சிகள் வரக்கூடாது, டிவி சீரியல்கள் இந்த மாதிரி யாரும் எடுக்க கூடாது. இதையெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டு கொண்டு வந்து நம்மளுடைய தமிழனுடைய பண்பாட்டையும் கூட்டு குடும்பத்தையும் சிதைக்காமல் பாதுகாக்க வேண்டிய கடமை கட்டாயம் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கிறது. அதே போல எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் இப்படி எல்லாம் அநியாயம் நடக்கிறது என்று எங்கள் முத்தமிழர் வேல்முருகன் மக்களுடைய பிரச்சனையை, ஒவ்வொரு பிரச்சனையும் தமிழனுடைய பண்பாடுகள், அதாவது எல்லாமே இயற்கை வளங்கள்ல இருந்து எல்லாமே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, எல்லாமே சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார் எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன். நீங்க அவர் போராடி மக்கள் போராளியா இருந்து போராடனா வேல்முருகன் வந்து இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு. அவர் தனி மனித வாழ்க்கையில ஒழுக்கமானவர், உத்தமமானவர். அவரை நீங்கள் வலைதளங்களிலே தவறான பதிவிடுகிறீர்கள் சில கைவர்கள். இதை நாங்கள் மகளிராகிய நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்றால் அவர் தனி மனித வாழ்க்கையில ஒழுக்கத்தோடு இருக்கிறார். எந்த வலைதளங்களிலாவது முத்தமிழர் வேல்முருகன் இப்படி அப்படி என்று கிசுகிசுக்க கூடிய ஒரு செய்தி எங்கேயாவது வந்திருக்கிறதா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான தலைவரை நீங்க ஒரு போராட ஒரு வீரமுள்ள தலைவனை நீங்கள் வந்து அவரை தவறா ஒரு ஒரு சமூகத்து சீர்கேட சுட்டி காட்டி பேசிவிட்டால் நீங்கள் வந்து உடனே வேல்முருகனை பல கட்சிக்காரங்க உள்ள வந்து நீங்க அவரை தாறுமாறா நீங்கள் வந்து பதிவிடுகிறீர்கள். இதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். வேல்முருகன் தங்கைகளாகிய நாங்கள் இனிமே விடமாட்டோம். ஏனென்றால் அவர் உண்மையாகவே இந்த நாட்டின் மீது, இந்த இனத்தின் மீது, இந்த மொழியின் மீது, இந்த மண்ணின் மீது உண்மையான அன்பும் அரவணைப்பும் வருகின்ற இளைஞர்கள் நல்லா படித்து ஒழுக்கமான முறையில அவர்கள் இந்த சமூகத்தை பேணி காக்க வேண்டும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த இளைஞன் நல்ல முறையில இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய கொள்கையை பிடிக்காத சில கைவர்கள் அவர் உண்மையாக இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து போராடி கொண்டிருக்கிற இந்த மண்ணிலே அவரை கொச்சைப்படுத்தி பேசினீர்களானால் இனிமேல் யாராய் இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம். நிச்சயமாக அதுக்கான தண்டனைகளை நீங்க உங்களை தண்டிக்கப்பட வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவீர்கள். அவரை பற்றி இனிமே யாராவது பேசுங்க. அதே போல இனி வருங்காலத்தில் நிச்சயமாக எங்களுடைய தமிழனுடைய பண்பாட்டை, மாணவர்களுடைய சீர்கேட்டை குலைக்கும் வகையில் யார் என்ன செய்தாலும் மத்திய அரசு, மாநில அரசை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய சேலம் மாவட்ட மகளிர் அணி சார்பாக வன்மையாக நாங்கள் கண்டித்து இன்று இந்த போராட்டம் முதல் கட்டமாக எடுத்திருக்கின்றோம். மீண்டும் இது தொடர்ந்தால், கூடிய விரைவில் இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் மீண்டும் நாங்கள் மிகப்பெரிய அளவில் பெண்களே ஒன்று திரண்டு நாங்கள் போராடுவோம். மதுவுக்கு எதிராகவும் இந்த டிவி சீரியல், செல்போன் வலைதளங்களிலே தவறாக வருகின்ற தவறான செய்திகளை வெளியிடுகின்ற, ஆபாசங்களை வெளியிடுகின்ற கைவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இதை வன்மையாக கண்டித்து இந்த போராட்டத்தை இன்று முடித்துக் கொள்ளுகின்றோம். இனி வருங்காலத்தில் இதை உடனடியாக நிறுத்தவில்லை என்றால் நிச்சயமா தமிழகம் தம்பிக்கு வர அளவுக்கு பெண்கள் ஒன்று திரண்டு நாங்கள் போராடுவோம். முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் தலைமையிலே நாங்கள் போராடுவோம் என்று சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழக வாழ்வுரிமை கட்சி மகளிர் அணி எடுக்கின்ற,
தமிழக வாழ்வுரிமை கட்சி மகளிர் எடுக்கின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு.
இணையதள வியாபாரிகளால் வரும்
இணையதள வியாபாரிகள் அது
இரட்டை அர்த்த பேச்சுகளையும்,
இரட்டை அர்த்த பேச்சுகளையும்,
கவர்ச்சியான வீடியோக்களையும் தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தமிழ்நாடு அரசே தடை செய்,
தமிழ்நாடு அரசே தடை செய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சமூக வலைதள பக்கங்களில்,
சமூக வலைதள பக்கங்களில்
ஆபாச வீடியோக்களை பதிவிடும் நபர்களை கைது செய்,
ஆபாச வீடியோக்களை பதிவிடும் நபர்கள் மீது கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, இது காப்பாற்று.
தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்று.
தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்று.